Hi, welcome back. இன்றைக்கி வந்து வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளாக பன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை நான் நிறைய கோதுமை மாவுலேயே ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு மைதாவில் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அடுத்து கோதுமை மாவில் ரஸ்க்கு பன்னு எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இது பயங்கர சாஃப்டாக, இது நான் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு டைம் வந்து ட்ரை பண்ணிட்டேன். இந்த டைம் தான் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அதனால தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். இதுக்கு மூணு கப் அளவுக்கு வந்து நான் மைதா எடுத்துக்கிறேன். நீங்கள் மைதாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். இதுக்கு பெருசாக மைதாக்கும் கோதுமை மாவுக்கும் வந்து பாலோ இல்லை ஈஸ்டோ தண்ணியோ வந்து மெஷர்மெண்ட் வந்து பெருசாக மாறாது. நான் மைதாவை வந்து சலிச்சுக்கிறேன். சலிக்கணும்னு அவசியம் இல்லை, நான் சும்மா ஒரு டவுட்டுக்காக வந்து சலிச்சுக்கிட்டேன். நாலு ஸ்பூன் அளவுக்கு சுகர், அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சால்ட்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஈஸ்ட்டு. ஈஸ்ட்டு வந்து நல்ல ஈஸ்ட்டாக வாங்கிக்கோங்க. இல்லைன்னா வந்து அது ஒரு மாதிரி ஈஸ்ட்டு ஸ்மெல் வரும், இல்லைன்னா வந்து நல்லா உப்பி வராது. அதனால் அது பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வந்து நல்லா வெது வெதுப்பாக இருக்கிற சுடுதண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நாலு ஸ்பூன் அளவுக்கு பட்டர். பட்டர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்சுருங்க. ஒரு மாதிரி நம்ம கையில் தொட்டாலே பயங்கர சாஃப்டாக இருக்கும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் வந்து நல்லா எல்லா மாவோட கம்பைன் ஆகும். இப்போ வந்து பன்னு பண்ணுறதுல பெரிய ப்ராசஸ் எதுன்னா, இந்த ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா இழுத்து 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 தேய்ச்சி மிக்ஸ் பண்ணணும். அதுதான் வந்து இதில் இருக்க பெரிய ப்ராசஸே. இதை மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பன்னு ரெடி பண்ணிடலாம். இது ஒரு மாதிரி கை பிசைகிறப்ப கையில் ஃபுல்லாக மாவு ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சம் வந்து ரீஃபைண்ட் ஆயிலுக்காக ரீஃபைண்ட் ஆயிலோ இல்லை பட்டரோ கையில் வந்து தடவிட்டு நல்லா தேய்ச்சிங்கன்னா போக போக வந்து அந்த பிசு பிசுப்புலாம் போயிட்டு நல்லா சூப்பராக இந்த அளவுக்கு பபிள் கம் மாதிரி இழுத்தோம்னா பபிள் கம் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு மாதிரி ரவுண்ட் பண்ணி பாத்திரத்தில் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெஸ்ட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி டபுளாக உப்பி வந்துடும். ஒரு ஒன்றரை மணி நேரம் விட்டிங்கனாலே போதும். இல்லை ஒரு மாதிரி கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கூட வந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்ததுக்கப்புறம் இதை லைட்டாக ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மீன்ஸ் லைட்டாக பிசைஞ்சிட்டு அப்படியே வந்து நீங்கள் எந்த ஷேப்பில் வந்து பன் பண்ணுறீங்களோ அதுக்கு மாதிரி இது பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மாதிரி அழுத்தி பிசையணும் இழுத்து பிசையணும் அதெல்லாம் கிடையாது. அப்படியே எடுத்து வச்சு நீங்கள் எந்த ஷேப்பில் ரவுண்ட் ரவுண்டாக பண்ணுறீங்களா இல்லை வந்து ப்ரெட்டு மாதிரி பண்ணுறீங்களோ எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு நாலு பன்னு பெருசாகவும் நாலு பன்னு வந்து குட்டி குட்டியாகவும் வந்து பண்ண போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி ஃபஸ்ட்டே வந்து கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு பீஸாக எடுத்து அப்படியே உள் சைடு ஃபோல்டு பண்ணிக்கிட்டே வந்துட்டு அப்படியே கையில் வச்சு ஒரு ரவுண்ட் பண்ணி நீங்கள் வைக்கிற கேக் டின்னோ எந்த இதுலேயோ எந்த பாத்திரத்துலேயும் வந்து ஆல்ரெடி பட்டர் நல்லா தடவி வச்சுருங்க, அதில் வச்சுடுங்க.
நல்லா வந்து அந்த மாவை எடுத்து நல்லா உள் சைடு அப்படியே மடக்கிக்கிட்டே வரணும். மடக்கி எல்லாம் ஒரு மாதிரி எல்லாம் ஒன்று சேர்த்துட்டு கையில் வச்சு ரவுண்ட் பண்ணிடணும். இப்போ வந்து பன்னை வந்து இந்த ஷேப்பில் தான் பண்ணணும். குட்டியாக பண்ணலாம், பெருசாக பண்ணலாம், அது நம்ம இஷ்டம்தான். நான் இப்போ வந்து ரெண்டு ட்ரேயில் வந்து வச்சுருக்கிறேன். ஒரு நாலு பன்னு பெருசாகவும் ஒரு குட்டி பன்னு அந்த மாதிரி. நல்லா ஒரு ஒன்றரை மணி நேரம் மறுபடியும் வச்சு உப்பி வந்ததுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக நீங்கள் ஓடிஜி ப்ரீ ஹீட் ஓடிஜியோ இல்லை குக்கரில் வைக்கிறதா இருந்தாலும் ப்ரீ ஹீட் ஒரு பத்து நிமிஷம் பண்ண வைப்பீங்களா, அந்த டைமில் பாலை வந்து மேலே லைட்டாக ப்ரஷ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் இருக்கும், அப்படியே எடுத்து உள்ளே வச்சிடலாம். ஓடிஜியில் வைக்கணும் அப்படின்னா ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு forty thirty five to forty வைக்கலாம். Thirty to thirty to thirty five. நீங்கள் கலர் மேலே இந்த கலர் வந்தாலே வந்து எடுத்துடலாம். ஒரு ஒரு ஓடிஜியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். எடுத்து நல்லா சூடாக இருக்கிறப்பே மேலே பட்டர் தடவி வச்சுருங்க. அப்புறம் ஒரு நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், லேயர் லேயராக. நான் இந்த எப்படி எல்லாருக்கும் இப்படி வருது, நமக்கு தான் வர மாட்டேங்குது. நான் நிறைய டைம் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நான் வந்து ஒரு மாதிரி ஈஸ்ட் தப்பான ஈஸ்ட் வாங்கி பண்ணுறதெல்லாம் ஈஸ்ட்டு ஸ்மெல் வரும், அப்படி தூக்கி தூக்கி போட்டுருவேன். பயங்கரமாக தேடி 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 அப்புறம் தான் வந்து இந்த ஈஸ்ட்டு கரெக்டாக வாங்கினேன். ஈஸ்ட்டு கரெக்டாக வாங்கிட்டும் கரெக்டாக வந்து பேக் பண்ணணும். ரொம்ப பேக் பண்ணிட்டிங்கன்னா ஒரு மாதிரி கெட்டியாக போயிடும். இது நீங்கள் டீலாம் காஃபி எப்பவும் போல் நம்ம கடையில் வாங்கினா எப்படி சாப்பிடுவோமோ அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஒரு இது பண்ணோன்னே காலி ஆயிடுச்சு, நீங்கள் வச்சு சாப்பிட்றதுனால சாப்பிட்டுக்கலாம். பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நான் அடுத்த டைம் வந்து பட்டர் கார்லிக் பன் வந்து பண்ணலான்ட்டு இருக்கேன். பண்ணுனா கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.